அன்னைக்கு பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொன்ன எடப்பாடி கொன்ன மாதிரி இன்னைக்கு அஜித்குமாரை கொன்னது நீங்க தான்.
இல்ல சார், உதவி செய்யறதுக்கு விஜய் அவர்களுக்கு மனம் இல்ல, தன்னுடைய சட்டப்பையில இருந்து காசு எடுத்து கொடுக்கறதுக்கு மனம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஊர் ஊரா இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஓடி ஓடி போய் பார்த்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறவர் இன்னைக்கு அவர்தான். அப்படிப்பட்டவன் என்ன கேட்டிருக்கணும், முதல்வர் எல்லா இடத்துக்கும் ஓட்டு கேட்டு ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, நீங்க போயிட்டு ஏன் திருப்புவனத்துக்கு அஜித்குமாரோடைய மரணத்தை போய் கேட்கலன்றதை கேட்டிருக்கணும்ல. அதை கேட்கறதுக்கு அவனுக்கு வக்கு இருக்கா? இங்க ஒருத்தன் பைக் ஓட்டப்படுறான், கைகள் வெட்டப்படுது, சாராயத்தை எதிர்த்து கேட்கிறான், அவனை கொலை செய்யப்படுறாங்க. சாதியின் பெயரால் எத்தனை வேலைகள் எத்தனை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஊராட்சி மன்ற தலைவியா ரெண்டு பெண்கள் ஜெயிச்சுமே உட்காரத்துக்கு நாற்காலி கூட இல்ல, பிளாஸ்டிக் சேர் வாங்கி போட்டு பள்ளி கட்டடத்துல வெளியில உட்கார்ந்து இருக்கிறோன்ற பேட்டிகள் எல்லாம் நீங்க பாக்கலையா? கடந்த கால வரலாறு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே. நீங்க சமூக நீதியை பேசுறீங்களா? நீங்க கோட்சேயினுடைய தம்பியா இல்லையா? அப்ப நீங்க யாரா இருக்கிறீங்க? பெரியாருடைய தம்பியா பேரனா இருக்கீங்களா?
இந்த கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துல வந்து வச்ச கருத்துக்களுக்கு எதிராக தான் அவர் வைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான பார்வை இருக்கு. அதாவது கோவில்களுக்காக கோவில்களுடைய நிதி எடுத்து கல்வி நிலையங்களை வந்து அமைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு
எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து இப்ப கபட நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர் ஒட்டுமொத்தமா கோட்சேயினுடைய கூட்டத்தினுடைய அடிமையா இருக்கிறாரு. அவராலெல்லாம் எதுவும் பேச முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார். விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல திருப்புவனம் பகுதியில காவலர்களால் விசாரணையில இருந்த அஜித் அஜித்குமார் என்ற இளைஞருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்கிற வகையில அவருடைய வீட்டுக்கு போயிருந்தாரு. அதையொட்டி உங்களுடைய பார்வை என்ன? அதுல வந்து நிறைய இப்ப விமர்சனங்கள்லாம் வருது. இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும் போறாரு, இருபத்தி நான்கு லாக்அப் டெத்தும் நடக்குது இல்லையா, அத அந்த எல்லா வீட்டுக்கும் போவாரா அப்படின்ற கேள்விக்கு அது அந்த அதையொட்டிய திட்டங்களும் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை? விஜய் அவர்கள் எல்லா வீட்டுக்கும் போக போறாரா? அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறது தான் தலை தளபதியினுடைய வேலையா இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் களத்துல இறங்கி நிக்கணும் அப்படின்றதுதான் பொதுச் செயலாளர்களுடைய கட்டளையா இருக்கு. அதே போல எல்லா மாவட்ட செயலாளர்களும் இருக்கக்கூடிய தொகுதி வரை இருக்கக்கூடிய மக்களும் அங்கங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தினந்தோறும் எடுக்கிறாங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல இப்ப நடந்த செயல் மிக படுபாதகமான ஒரு செயலா இருக்கு. காவல்துறையினுடைய இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. அதுக்குதான் அந்த மாவட்டத்தோட எஸ்பியுமே காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு நடந்தும் ஓட்டு கேட்கறதுக்கு திமுக தலைவர் அவர்களுக்கும் அவருடைய புள்ள குட்டியப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் நேரம் இருக்கு. எல்லா இடத்துலயும் ரோட் ஷோ நடத்துறதுக்கு நேரம் இருக்கு. ஆஹ் போய் இப்ப போய் இப்பவே போய் எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்றதுக்கு நேரம் இருக்கு.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே சொல்ல பண்றீங்க? கூட்டணி பத்தி எதுவும் முடிவு பண்ணிருக்கா?
அவரையும் தான், அவருக்கும் தான் செய்ய பொருந்துன்றேன், அவருக்கு தான் பொருந்தும்.
ஆனா நீங்க சொல்லலையே.
அததான் சொல்றேன், இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது யாரு? நீங்க கொன்னது நீங்க தானே. இன்னைக்கு அன்னைக்கு பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொன்ன எடப்பாடி கொன்ன மாதிரி இன்னைக்கு அஜித்குமாரை கொன்னது நீங்க தான்ற.
நாங்க அதான் சார், எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியவோ இல்ல எடப்பாடி அவர்களுடைய ரோட் ஷோவோ விமர்சிக்க மாட்டீங்களே, அதான் ஏன்?
அததான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நீங்க என்னத்த பண்ணிட்டீங்க, இப்பவே எல்லாம் கிளம்பிட்டீங்க கூட்டத்தோட எடப்பாடி, புரியுதுங்களா? இப்ப நீங்க இந்த நாலு வருஷத்துல பிஜேபி ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துனது மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க தான். இன்னைக்கு உங்களுக்கு புனிதர்களா மாறிட்டாங்க, தேவ தூதர்களா வந்துட்டாங்க எல்லாருமே. இன்னைக்கு அவங்கள கொண்டுட்டு போறீங்க, ஒட்டுமொத்த மக்களும் கரைச்சு மூஞ்சில அடிக்க போறாங்க. அது தெரிஞ்சு போன ஒரு விஷயமாச்சு, புரியுதுங்களா? உங்களை அடிக்கிறது செத்த பாம்பு அடிக்கிறதுக்கு சமம். உங்க பக்கம் மக்கள் இன்னைக்கு யாரும் இல்ல. காசு கொடுத்து இன்னைக்குமே மக்களை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. காசுக்காக வர கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. அந்த கூட்டம் முடிவு பண்ணிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரை கொண்டு வரணும். இங்க இவர் வந்து மக்கள் ஆட்சி நடக்குது, நல்ல ஆட்சி நடக்குது, இவர்களுக்கு பாதுகாவலா இருக்கேன், அவரை அரவணைக்கிறேன், இப்படி கொண்டு போறேன் அப்படி கொண்டு போறேன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்பா. இந்த பக்கம் குட்டி அப்பா, எல்லா அப்பாக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஜால்ராவை போட்டுக்கிட்டு நாங்க வந்து இப்படி இருக்கிறோம், இந்த சமூகத்துக்கு சிறுபான்மை மக்கள் மீது காவலான. ஏன் இன்னைக்குதான் சிறுபான்மை மீது இவ்வளோ கரிசனமா எனக்கு தாங்க முடியல, புல்லரிக்குது. எங்க இருந்து வந்துருச்சுன்னு கேட்கிறேன். கவுன்சிலர் சீட்டு கொடுக்கும் போது இல்லாத கரிசனம், நாடாளுமன்ற சீட்டு கேட்கும் போது இல்லாத கரிசனம், மாநில அவை ஒதுக்கும் போது இல்லாத கரிசனம், எம்பிக்கு நிற்கும் போது கொடுக்காத கரிசனம், இப்ப எப்படி வந்துருச்சு? அப்ப இதெல்லாம் நாடகம் இல்லையா? கபட நாடகம் இல்லையா?
சார், இப்ப விஜய் அவர்களும் ரோட் ஷோ நடத்த போறதா வந்து சொல்லிருக்காங்க. நடைப்பயணம், அவருடைய நடைப்பயணம் செப்டம்பர் மாதத்துல பிளான் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? நான் செப்டம்பர் மாதம் கண்டிப்பா நடைப்பயணம் வந்து எந்த மாதிரியான திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நடந்து போறதுல என்னமா திட்டம்?
இல்ல சார், எந்த ஊர்ல இருந்து தொடங்குறாங்க அந்த மாதிரி கேக்குறேன்.
அது அறிவிப்புகள் முறையா தலைமை கழகத்தின் சார்பாக வெளியிடப்படும். பொதுச் செயலாளர் அவர்கள் நிச்சயமா அறிவிப்பு கொடுப்பாரு. ஆஹ் நடைப்பயணம்ன்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, புரியுதுங்களா?
அதுல சில விமர்சனங்கள்
சுற்றுப்பயணம்ன்றதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. விமர்சனங்கள்னு யார் வைக்கல, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
அதுதான் சார். இப்போ சில சிலர் சொல்றாங்க செப்டம்பர் மாதம் வந்து மழைக்காலம், மழைக்காலத்துல வந்து நடைப்பயணம் வந்து எப்படி பிளான் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் யாரு பிளான் பண்ணி கொடுக்குறாங்களே தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய பார்வை?
உம் நீங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, தலைவர் தளபதி அவர்கள் களத்தில் நிற்பாருன்னு அர்த்தம்.
இல்ல சார், மழை காலத்துல ஏற்கனவே இந்த இதுக்கே நிவாரணம் பண்ணி கொடுக்கறதுக்கே வந்து விஜய் அவர்கள் வரல, இப்பவும் வந்து நடைப்பயணம் சொல்லிட்டு மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு வரமாட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவருக்கு ஏன் கவலைன்னு கேட்கிறேன். அவர் மக்களை சந்திக்க போறாரு, அவர் கட்சியை அவர் வளர்க்க போறாரு, அவர் மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு அவர் போறதுல உங்களுக்கு என்ன? நீங்க திமுக ஏன் இவ்வளவு அனுதாபிகளா இருக்கீங்கன்னு கேட்கிறேன். அவ்வளவு அவ்வளவு நல்லவர்களா நீங்க எல்லாம் கேட்கிறேன் இல்லையே. அப்படிப்பட்டவன் என்ன கேட்டிருக்கணும்? முதல்வர் எல்லா இடத்துக்கும் ஓட்டு கேட்டு ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க போயிட்டு ஏன் திருப்புவனத்துக்கு அஜித்குமாரோடைய மரணத்தை போய் கேட்கலன்றதை கேட்டிருக்கணும்ல. அதை கேட்கறதுக்கு அவனுக்கு வக்கு இருக்கா? கேட்பானா? அவனுக்கு திராணி இருக்கா? எந்த திமுக காரன் ஒருத்தனாவது அங்க போனானா? ஏன் போகல? ஒரே ஒரு அமைச்சர் தானே அனுப்புனீங்க.
அனுப்பி ஒரு பணியாணை கொடுத்துட்டு அவங்க ஒட்டு மொத்தம் மறைஞ்சிடும்.
தொலைபேசியில தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டிருந்தாரு.
மன்னிப்பு கேட்டாரா? ஏன் ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? மிச்சம் எல்லா ரேட்டுக்கும் மன்னிப்பு கேட்டுட்டீங்க, அப்புறம் நீங்க எங்கேயுமே போகலையா? ஏன் அங்க நேர்ல போல? உங்களால போக முடியல, உங்க பையன் ஏன் போல? உங்களுக்கு வேலை நிறைய இருக்கு. ஆனா அதே அன்னைக்கு மறுநாள் இங்க குளத்தூர்ல ஓட்டு கேட்டு போறீங்களா வீடு வீடா? எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களா? நீங்களே போறது
இப்போ விஜய் அவர்கள் வந்து
மூணு மாசத்துக்கு முன்னாடி போனா யாரும் ஓட்டு போட மாட்டான்றது தெரியும். அதனால ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போறீங்க ஓட்டு கேட்டு. உங்களுக்கு ஆப்பு சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுவே உங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. மக்கள் அந்த பக்கம் ஃபுல்லா மாற்றத்தை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதை நீங்க இன்னைக்கு உள்வாங்கினதுனால இன்னைக்கு வீடு வீடா ஓடுறீங்க, தெரு தெருவா ஓடுறீங்க. ஓடுங்க பார்ப்போம்.
சார், இப்போ அஜித்குமாரினுடைய சகோதரருக்கு வந்து வேலை கொடுத்திருக்காங்க. அந்த வேலையில தனக்கு திருப்தி இல்லைன்றதை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
வேலையில திருப்தி இல்லைன்னா திருப்தி இல்லைன்னு தானமா சொல்லுவான். எண்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் ஒரு வேலை கொடுத்துருக்கீங்க. உள்ளூருக்குள்ள உங்களுக்கு அந்த அங்க கொடுக்கறதுக்கு ஒரு வேலையுமே இல்லை. ஆகணும். அதாவது விவசாய நிலத்தை இங்க கொடுத்துட்டீங்க, வேலையை எண்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் கொடுக்குறீங்க. உங்களுடைய அவனுக்கு இருக்கிறது ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளைய சாவடிச்சிட்டீங்க, ஒரு பையன் தான் இருக்கான்.
படிப்பு தகுதிக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் தானே கொடுக்க முடியும். அந்த சுற்று வட்டாரத்துல அதுக்கேற்ற மாதிரி இல்ல, அதனால வந்து கொடுத்திருக்கிறாங்க.
அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிறதெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை தான் இருக்கா? அந்த சுற்று வட்டாரத்துல ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை மட்டும்தான் இருக்குதான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், ஆவினும் நல்ல நிறுவனம் தானே, அங்க வேலை செய்யறதுக்கு என்ன அப்படின்ற
அவர்கள் ஆவின்ல வேலை செய்ய மாட்டேன்னே சொல்லலையம்மா, ஆவின்ல வேலை செய்ய மாட்டேன்னே சொல்லலையே. பக்கத்துல ஒரு வேலை கொடுங்கன்னு தானே கேட்கிறோம். நீங்க தானே கொன்னீங்க, அப்ப நீங்க தானே பரிகாரம் தேடணும், போய் கொடுங்கன்னு சொல்றோம். எண்பது கிலோமீட்டர் சுற்றளவுல ஒரு அரசு அலுவலகமே இல்லையான்னு கேட்கிறோம்.
விஜய் அவர்களுக்குமே சரியா நிதி உதவி கொடுக்கறதுக்கான மனம் இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டு வருது. அதாவது ரெண்டு லட்சம் ரூபாய் தான் கொடுத்திருக்கிறாரு, இவருடைய செல்வாக்குக்கு கொடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
யாரு நிதி உதவி கொடுக்கணும்? யாருமா நிதி உதவி கொடுக்கணும்? யாரு நிதி உதவி கொடுக்கணும்?
எதிர்கட்சிகள் எல்லாருமே கொடுக்குறாங்க இல்லையா சார்? அந்த வகையில வந்து
நான் திரும்பவும் கேட்கிறேன், யாரு நிதி உதவி கொடுக்கணும்? எதிர்கட்சிகள் எல்லாமே கேட்டீங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்களுடைய போராட்டத்தை மட்டும் ஒடுக்க வேண்டிய கா காரணம் என்ன? இவருக்கு ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கும் போராட்டத்தை ஒடுக்கி இருக்கிறாங்க.
இல்ல நான் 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 சொல்றேன் கேட்கணும்.
உம்
எடப்பாடி போறதுக்கு, சுற்றுப்பயணம் போறதுக்கு காவலர்களா பயன்படுத்த முடியும். நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டது இல்லையா? ஆஹ் நீங்க போராட்டம் நடத்துறீங்க, நீங்க போராட்டம் நடத்துறீங்க, அதுக்கு காவல்துறை பந்தோபஸ்து கொடுக்கறது தான் காவல்துறையினருக்கு வேலையான்னு சொல்லி கேட்டுச்சா இல்லையா?
ஆமா.
இப்ப சுற்றுப்பயணம் நடத்திட்டு இருக்கிறார்ல எடப்பாடி, இதுக்கு எங்க இருந்து வந்துச்சு காவல்துறை?
அப்ப நீதிமன்றத்தை தானே நீங்க அந்த கேள்வி கேட்கணும்.
அதைத்தான் கேட்கிறேன்.
அப்ப நீதிபதியே நீங்க நீதிமன்றம் சொல்றது தவறு அப்படின்னு சொல்லி இப்ப விஜய் அவர்களுக்கு என்ன அவசரம்னு கூட தான் நீதிபதி கேட்டிருக்கிறாங்க.
என்ன அவசரம்னா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு போராட்டம் நடத்தலாமா?
இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ நானும் அதை தான் கேட்கிறேன்.
இல்ல, நீதிமன்றம் தான் அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
எனக்கு பதில் சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லையா? விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா நீதிமன்றங்களுடைய கருத்துக்களை?
சரி, இப்ப திமுகவுக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனம் இல்ல.
ராமர் என்ன சொல்றாரோ, ராமர் வந்து எனக்கு கனவுல என்ன சொல்றாரோ அதான் நான் தீர்ப்பா சொல்லுவேன்னு சொல்லலையா? ஒரு நீதிபதி சொன்னாரா சொல்லலையா? இங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு. இவர்கள் சொன்னதுக்கு அவர்கள் சொன்னதுக்கு சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. அம்பேத்கர் எழுதிய சட்டம் அதெல்லாம் சொல்லி தருது. என்ன, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை எனக்கும் இருக்குன்னு சொல்லி தந்திருக்கு. அதை பழனி பாபா அவர்கள் இன்னைக்கு இல்ல முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்திட்டு போயிட்டாரு.
சரி, இப்ப திமுக கட்சி வந்து எதிர்கட்சியா பயணிக்கும் போது பெனிக்ஸ் ஜெயராஜுடைய வழக்கு அவங்க பாதிக்கப்பட்ட போது இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் திமுக கட்சி சார்பா கொடுத்திருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி கூட ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா விஜய் அவர்களுடைய அவருடைய நடிகர் அப்படின்ற அந்த செல்வாக்கு இருக்கும்பொழுது அவர் இதை விட அதிகமாவே செஞ்சிருக்கலாமே, ஏன் அப்படி செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இன்னைக்கு எவ்வளவு திமுக கொடுத்தாங்க? இன்னைக்கு எவ்வளவு திமுக கொடுத்தாங்க?
ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க.
அன்னைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்க முடிஞ்சு அவங்களால.
இப்போ அவங்க வந்து ஆட்சியில இருக்கிற காரணங்களால அது அந்த நிபந்தனைகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
என்ன நிபந்தனை இருக்கு?
திமுக கட்சியின் சார்பாக வந்து இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
அன்னையே அதே நிபந்தனை எடப்பாடியாருக்கும் இருந்திருக்கும்ல, உங்களுக்கு பொருந்துறது அவருக்கும் பொருந்திருக்கும்ல. அவரு பதவி விட்டு விலகுங்கன்னு சொன்னீங்கல்ல, நீங்க விலகுங்க.
நாம் தமிழர் கட்சி கொடுக்கும்போது ஏன் விஜய் அவர்களால கொடுக்க முடியல? நாம் தமிழர் கட்சி நிதியில கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய கட்சியாச்சே.
யாரோ ஒருத்தன் தூக்கு மாட்டிட்டு சாவறன்றது இன்னொருத்தன் சாவ முடியுமாமான்னு கேக்குறேன்.
இல்ல சார், உதவி செய்யறதுக்கு விஜய் அவர்களுக்கு மனம் இல்ல, தன்னுடைய சட்டப்பையில இருந்து காசு எடுத்து கொடுக்கறதுக்கு மனம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஊர் ஊரா இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஓடி ஓடி போய் பார்த்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறது இன்னைக்கு அவர்தான். இன்னைக்கு சட்டமன்றத்துல உள்ள நுழைய இன்னைக்கு இல்லைன்றதுனாலும் இன்னைக்கு எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்கக்கூடியது அவர்தான். மறுக்கிறீங்களா? இன்னைக்கு நடக்கக்கூடிய அத்தனைக்கும் களத்துல இறங்கி போராட்டமாக இருக்கட்டும், கண்டனங்களாக இருக்கட்டும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அவர்தான். தமிழக வெற்றி கழகத்தை தாண்டி வேற என்ன இருக்கு? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க இன்னைக்கு ஆஹ் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதன் மூலியமா தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் வேற என்ன எதிர்பார்க்குது?
முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, அதாவது நம்மளுக்குன்னு ஃபாலோ பண்றதுக்கு இளைஞர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ஃபாலோ பண்றதுக்குன்னு காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி எல்லாம் இருக்கு. கோட்சேவின் வழியை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் ஃபாலோ பண்ணிடக் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து?
கோட்சேவின் கூட்டத்துக்கிட்ட அடிமையா கிடக்கக்கூடிய நீங்க இதை சொல்லலாமான்னு கேட்கிறேன். கோட்சேவின் கூட்டத்துல அடிமையா வந்து அன்னைக்கு லோகாயுக் கூட்டத்துக்கு போயிட்டு பிரதமர் வந்து முன்மாதிரியா இந்த மா அந்த மாநில இதை எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஒன்றியத்தைன்னு சொல்லி பேசுனது இதே திமுக அதே வாய் தானே. அந்த அதே கோட்சேவனுடைய தம்பிகள்கிட்ட தானே போய் பேசிட்டு வந்தாரு அன்னைக்கு, தெரியலையா அவரு? இங்க ஒருத்தன் பைக் ஓட்டப்படுறான், கைகள் வெட்டப்படுது, சாராயத்தை எதிர்த்து கேட்கிறான், அவனை கொலை செய்யப்படுறாங்க. சாதியின் பெயரால் எத்தனை வேலைகள் எத்தனை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஊராட்சி மன்ற தலைவியா ரெண்டு பெண்கள் ஜெயிச்சுமே உட்காரத்துக்கு நாற்காலி கூட இல்ல, பிளாஸ்டிக் சேர் வாங்கி போட்டு பள்ளி கட்டடத்துல வெளியில உட்கார்ந்து இருக்கிறோன்ற பேட்டிகள் எல்லாம் நீங்க பாக்கலையா? கடந்த கால வரலாறு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க சமூக நீதியை பேசுறீங்களா? நீங்க கோட்சேயினுடைய தம்பியா இல்லையா? அப்ப நீங்க யாரா இருக்கிறீங்க? பெரியாருடைய தம்பியா பேரனா இருக்கீங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்க மிஸ்டர் அப்பா.
இந்த கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துல வந்து வச்ச கருத்துக்களுக்கு எதிராக தான் அவர் வைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான பார்வை இருக்கு. அதாவது கோவில்களுக்காக கோவில்களுடைய நிதி எடுத்து கல்வி நிலையங்களை வந்து அமைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்து.
எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து இப்ப கபட நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர் ஒட்டு மொத்தமா கோட்சேயினுடைய கூட்டத்தினுடைய அடிமையா இருக்கிறாரு. அவராலெல்லாம் எதுவும் பேச முடியாது. அவர் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இதே மாதிரி ஒரு கல்வி நிறுவனத்தை திறந்திருக்கிறாரு. அதனால இதெல்லாம் சும்மா கல்வி நிறுவனத்தை திறக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு விஷயம் வந்து இது ஆயிடாது, புரியுதுங்களா? அதனால வந்து கல்வியை கோவிலை திருடுறாங்க அப்படின்றத சொல்றதெல்லாம் ஏற்புடைய கருத்தா இல்லை, புரியுதுங்களா? மக்களுக்கு இன்னைக்கு தேவையானதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் தனியார் மட்டும்தான் கல்வி நிலையங்களை வச்சுக்கணுமா? உங்களுடைய மாஜி மந்திரிகளும் இந்நாள் இருக்கக்கூடிய மந்திரிகளும் ஆஹ் மிகப்பெரிய எம்பிக்களும் பெரிய செல்வந்தர் மட்டும்தான் கல்லூரி கட்டணுமா? அந்த கல்வி அந்த கோவில் சார்ந்து படிக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பிள்ளைகள் படிக்குதுன்னா ஆயிரம் பிள்ளைகளுக்கு வழிகாட்டியா தானே இருக்க போகுது அந்த கோவில் நிர்வாகம். அவங்களுக்கு பத்து ரூபாய் இலவச கல்வி கிடைக்குதுன்னா இன்னும் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குமே, எத்தனையோ பேருக்கு சீட்டு கிடைக்குமே, எத்தனையோ பேர் படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்புகளா இருக்குமே. அவர்களுக்கு எல்லாத்துக்கும் தான் கல்வி கொடுக்க போறாங்க. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்காவது மேம்படுறதுக்கான ஒரு வழிவகையா இருக்குமா இல்லையா? கொடுத்துட்டு போறாங்க கல்வியை.
போராட்டம் நடத்த போறதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம். அது மட்டும் இல்லாம விக்கிரவாண்டி மாதிரியே வந்து இன்னொரு மாநாடும் நடத்த போறதாக வந்து செய்திகள்லாம் வந்து அது எந்த அளவுக்கு உண்மை, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மாநாட்டுக்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு இருக்குது. நிச்சயமாக முறையான அறிவிப்பு ஆஹ் பொதுச் செயலாளர் அவர்கள் மூலியமா நிச்சயமா வரும். ஆஹ் கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்தில் அது நடக்கும். கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்றதுக்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கு. அது வந்து இன்னும் ஓரிரு நாட்கள்ல அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர்ல நடக்கும்.
Okay sir. இன்றைய தேர்தல் சூழல் குறித்து, இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க.